ரவுடிக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டா? ஆண்டனி சார் என்ன இப்படி கேட்டீங்க? நம்ம ஒரு சிலவங்களை ரவுடின்னு சொல்லுவோம் சார். ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா நம்ம மற்றவங்களுக்காக கூட மாறி இருப்பாங்க. அவங்கவுங்க சூழ்நிலை தாங்க சார். அது அவங்க என்ன செயல் செய்யறாங்களோ அதை பொறுத்து சொர்க்கம் நரகன்றது. ஓகேங்களா? ம் ஆமா சார், தனிமையா இருப்பாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. அது ஒரு மன கட்டத்துக்கு போயிருப்பாங்க. அட்டில் எண்டு அவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு விபரீதமான முடிவு எடுத்துருவாங்க. சாப்பிட்டீன்னா அக்கா வெஸ்லி வெஸ்லி வாங்க. நேரலைக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. சாப்பிட்டப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? Ambur very good very good வாங்க அக்கா. மன்னிக்கும், உடம்பு உடல் ஓய்வை கேட்கிறது, வருகிறேன். நல்ல உறக்கம் உங்களை காதலிக்கட்டும். ஓ ஓகே ஓகே, போய் தூங்குங்க தூங்குங்க. எவ்வளவு அழகா சொல்லிட்டீங்க. ஓகே தம்பி, ஓகே ஓகே ஓகே. உறக்கமே ஒரு நீங்க சொன்ன மாதிரி அதை வந்து நம்ம விரும்பணும். உறக்கத்துல நம்ம வந்து தள்ளி போடக்கூடாது. நல்லா படுத்து டீ நிம்மதியா தூங்கணும். நிம்மதியான தூக்கன்றாங்க இல்லைங்களா, அதை நம்ம லைக் பண்ணணும். ஓகே, டைம் ஆயிட்டே இருக்கு இல்லைங்களா? டைம் ஆயிடுச்சு. ஓகே, முடிச்சுக்கலாங்களா? நாளை பார்க்கலாம். ஓகே தம்பி, ஓகே, போய் படுங்க, ரெஸ்ட் எடுங்க, டேக் கேர். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம பேசுவோம். ஓகேங்களா? டைமுக்கு தூங்குறது நல்ல பழக்கம் இல்லைங்களா? ஓகேப்பா, டைமும் ஓவர் ஆயிட்டு இருக்கு, முடிச்சுக்கலாங்களா? நேரலையில் முடித்துக் கொள்வோம்.
நல்ல உறக்கன்றது கூட ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவைங்க. மனிதன் ஆறு மணி நேரம் தான் தூங்கணும். ஆறு மணி நேரம் தான் தூங்கணுங்களா? இல்ல இல்ல கரெக்டு தாங்க. ஆறு மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம், அதிகபட்சம் எட்டு மணி நேரம். முதியவர்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு எட்டு மணி நேரம் தூங்கலாம். ஆறு மணி நேரம் தூங்குனது போதுமானதுங்க. அதுவே ஒரு நல்ல ஒரு இது, உடம்பு ஆரோக்கியத்துக்கு போதுமானது. ஆண்டனி சார் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. உண்மையாக ஆண்டனி சார், இந்த டிப்ரெஷன்ல இருந்து நம்ம விலகணும்னா கூட நல்ல உறக்கம் இல்லாம கூட போகும் ஒரு சில பேருக்கு. அவங்க மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்ற மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் போகக்கூடாது இல்லைங்களா? உறக்கன்றது தானா வரணும். அவ்வளவுதாங்க. படுத்துலாம் போய் எல்லாரும் நல்லா படுத்து படுத்து நல்லா உறங்க வேண்டும். உறங்கி நாளைக்கு திருப்பி நம்ம வந்து இதே மாதிரி நேரலையில் நல்ல நல்ல டாபிக் பத்தி பேசலாம். ஓகேங்களா? தூங்கணும்ப்பா, அவ்வளோதான்ப்பா, முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? தூங்கிடலாம். ஓகேங்களா? இன்னைக்கு நேரலை வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அனதர் லைவில் வருகிறேன். அதிலிருந்து உங்களது உங்களிருந்து விடைபெறுவது ரேவதி சரவணன். ஓகேங்களா? Thank you.